ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராகவும் சுயநலமற்றவராகவும் வாழும் துலா நேயர்களே, காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானம் உங்கள் ராசியாகும். பிறர் செய்வது தவறு என்றால் தவறு என்றும் சரி என்றால் சரி என்றும் நேர்பட பேசும் தைரியம் கொண்ட மனம் படைத்தவர்கள் நீங்கள். இந்த தை மாதம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மகர ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என நான்கு கிரக கூட்டணி அமைகின்றது. செவ்வாய் பகவானானவர் உங்கள் நான்காம் இடத்தில் உச்சம் அடையப் போகிறார். ஆனால் மகர ராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால் சுக்கிரன், புதன், செவ்வாய் என மூன்று கிரகங்களும் அஸ்தமனம் அடைகின்றன. மாற்றமும் முன்னேற்றமும் உடைய மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. மனதில் இருந்த குழப்பங்கள் தெளிவடையும். தடைப்பட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். புதிய வேலைவாய்ப்பு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளிடம் உங்கள் மதிப்பு உயரும். தாயின் உடல் நலம் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தொழில் வேலைகளில் நல்ல முன்னேற்றம் அடைந்தாலும் பதட்டம், அமைதியின்மை போன்றவை உங்களுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும். உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களின் ஈகோவை இந்த மாதம் சற்று குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து சில மனக்குழப்பங்களையும் முடிவெடுப்பதில் தடுமாற்றத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கேது பகவானானவர் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதில் கவனம் செலுத்துகிறார். உங்களின் முயற்சிகளை பெரிதாக்குங்கள். பணம் சம்பாதிக்க நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் வெற்றியே கிடைக்கும், ஆதாயமும் உண்டாகும். இதனை கேது பகவான். ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவானால் உங்களுக்கு நன்மையே ஏற்படும். வம்பு வழக்குகளில் வெற்றியும் கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நிலையும் ஏற்படும். உங்கள் எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வழியையும் வலிமையையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு பகவானானவர் ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களையே கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற வார்த்தைக்கிணங்க உங்கள் ஆறாம் அதிபதியான ருண ரோக சத்ருஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான் வக்ரமடைந்திருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையையே ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசியில் விழுகிறது. இந்த குருவின் பார்வையானது இதுநாள் வரை உங்களை ஏதோ பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றான் என்று பார்த்தவர்களுக்கு முன்பு வாழ்ந்தால் இவரை போன்று வாழ வேண்டும் என்பது போன்ற ஒரு ஆசையை உருவாக்கும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையானது அமையும். உங்கள் முகத்தில் பொலிவும் தேஜஸும் அதிகரிக்கும்.
துலாம் ராசியான உங்கள் ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களின் நட்சத்திராதிபதி உச்சம் பெறுவது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களின் நட்சத்திராதிபதி ராகு பகவான் தன் சுயசாரத்தில் தற்போது சஞ்சரித்து வருகிறார். இந்த சஞ்சாரம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வழிவகுக்கும். விசாக நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களும் நல்ல பலனையே அனுபவிக்கப் போகின்றனர். இந்த தை மாதத்தில் பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஆகிய மூன்று தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகும். சந்திராஷ்ட தின தினத்தில் பயணம் மேற்கொள்ளும் போது கவனமாகவும் பாதுகாப்பாகவும் செல்வது மிகவும் நன்மையை தரும். முடிந்த அளவு தொலைதூர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். தவிர்க்க முடியாத பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் அன்று நீங்கள் பயணம் மேற்கொள்வதற்கு முன்பு விநாயகரை வணங்கி ஒரு தேங்காயை அவர் முன் எடுத்து வைத்துவிட்டு செல்லுங்கள். நீங்கள் செல்லும் பயணம் நல்லபடியாக நிறைவு பெற்ற பிறகு அந்த தேங்காயை அவருக்கு உடைத்து விடுங்கள். இந்த பரிகாரமானது மிகுந்த நல்ல பலன்களை உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினங்களில் வழங்கும். சந்திரன் அஷ்டமத்தில், அதாவது எட்டில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் யாரிடமும் வீண் வாக்குவாதங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானால் அஸ்தமனப்பட்டு சஞ்சரிப்பதால் உங்கள் உடல் நலத்தில் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். அதிக நேரம் ஃபோன் பார்ப்பது, டிவி பார்ப்பது போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். இவற்றால் உஷ்ண நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் நலத்தை மட்டும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் இந்த மாதத்தில் நடைபெறும் அல்லது சுப நிகழ்வுகளுக்கு சென்று மகிழ்ச்சியாக கொண்டாடுவீர்கள். மன நிறைவும் மன நிம்மதியும் கொடுக்கும் ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.